வணக்கம், இது ஐபிசி தமிழின் Seithi Veechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தமிழர்களின் அரசியல் பரப்பில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை மையப்படுத்திய பொது வேட்பாளர் என்ற லாவணியும் அதற்கு எதிர்லாவணியும் தீவிரமாக ஒலிக்கும் நாட்கள் கடக்கின்றன. தமிழர்களின் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும் என முயலும் தரப்பும், அதற்கு மாறாக இவ்வாறான பொது வேட்பாளர் தெரிவு இடம்பெறக்கூடாது என கச்சை கட்டி குதித்துள்ள மறுதரப்பும் தத்தமது நிலைப்பாடுகளுக்கான நியாயப்பாடுகளை முன்வைத்து கருத்தியல் கயிறு இழுப்புகளை மேற்கொள்கின்றன. இலங்கையில் தமிழர்களின் அரசியல் நிலைப்பாட்டை அனைத்துலக சமூகத்துக்கு காட்ட இந்த பொது வேட்பாளர் சூத்திரம் முக்கியம் என அதனை ஆதரிக்கும் தரப்பு குறிப்பிடுகிறது. ஆனால் தமிழர்களின் வாக்குகளை மையப்படுத்தி பந்தயம் கட்டப்படும் இந்த பொது வேட்பாளர் குதிரை வாக்குகளை ஈர்க்காமல் மிக மோசமான நொண்டி குதிரையாக மாற்றப்பட்டால் அது தமிழர்களின் அரசியல் நிலைப்பாட்டுக்கு உள்ளூரிலேயே ஆதரவில்லை என்ற அபாயகரமான தோற்றப்பாட்டை தோற்றுவிக்கும் என மறுதரப்பு வாதம் செய்கின்றது. அதாவது இவ்வாறான நகர்வு தோல்வியடைந்தால் பேக்ஃபயர் எனப்படும் பொல்லை கொடுத்து அடிவாங்கும் நிலையை உருவாக்கும் எனவும் தமிழர்களை அரசியல் நோஞ்சானாக காட்டும் ஒரு முக்கிய கருவியாக மாறும் எனவும் எதிர்லாவணிகளும் வருகின்றன. ஈழத்தமிழர்கள் தங்களின் அரசியல் நிலைப்பாட்டை அனைத்துலக சமூகத்துக்கு வெளிப்படுத்த இந்த பொது வேட்பாளர் என்ற அடையாளம் சும்மா தற்போதைய சந்தர்ப்பத்துக்காக கூறப்படுவது போலத்தான் தெரிகின்றது. ஏனெனில் ஈழத்தமிழர்களின் விடயத்தில் அனைத்துலகம் ஒன்றுமே தெரியாத பாப்பா அல்ல. அதனால் இனிமேல் தமிழர்கள் வெளிப்படுத்த வேண்டிய இந்த பொது வேட்பாளர் தெரிவின் மூலம்தான் அனைத்துலக சமூகத்துக்கு இந்த விடயம் தெரிய வரும் என காரணம் கூறுவதில் பெரும் அர்த்தப்படுத்தலோ நியாயப்பாடுகளோ இருப்பதாகவும் தெரியவில்லை. இலங்கை தீவை மையப்படுத்திய பூகோள அரசியல் ஆட்டத்தில் அனைத்துலக சமூகம் என விளிக்கப்படும் மேற்குலகம் தமிழ் மக்களை எவ்வாறு கையாளுகின்றது, அவர்களின் உதிரப்பலியை எவ்வாறு ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்த முனைகின்றது என்பதை தெரிந்து கொள்வது இங்கு மிக மிக முக்கியமானது. குறிப்பாக இன்னும் சற்றேறக்குறைய 2 வார காலத்துக்கு இடையில் தமிழ் மக்கள் மீண்டும் ஒரு முறை நினைவு கூறவுள்ள முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை தடுக்க முடியாத மேற்குலகம் அந்த பேரவலத்தில் தமிழ் மக்கள் சிந்திய பெரும் உதிரப்பலிக்கு ஒரு சிறிய தீர்வாக கூட தமிழர்களுக்கு இலங்கையில் நிம்மதியான வாழ்வையோ இல்லையென்றால் அவர்கள் வாஞ்சிக்கும் அரசியல் தீர்வின் ஒரு பகுதியையோ வழங்க சித்தங்கொள்ளவும் இல்லை.
இவ்வாறான ஒரு பின்னணியில் இனிமேல் தமிழர் தரப்பில் நிறுத்தப்படும் பொது வேட்பாளர் ஊடாகத்தான் தமிழர்களின் நிலையை அனைத்துலக சமூகம் புரிந்து கொள்ளும் என்பது மலையை கெல்லி எலியை பிடிக்கும் வேலைக்கொப்பானது. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற அடையாள முத்திரை சில அரசியல்வாதிகளையும் குடிசார் சமூகங்களையும் சமகாலத்தில் சிலிர்ப்பூட்ட தலைப்படுவதையும் கண்ணார காண முடிகிறது. அண்மையில் வவுனியாவில் கூடிய அரசியல் குடிசார் மற்றும் அரசியல் ஆய்வு முகங்கள் ஸ்ரீலங்காவில் இடம்பெறக்கூடிய எதிர்வரும் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் தமிழ் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு தமது சங்கற்பத்தை வெளிப்படுத்திக் கொண்டன. இவ்வாறான ஒரு பின்னணியில் வடக்கின் மேதின அரங்க காட்சியில் பங்கெடுக்க அங்கு பயணித்த மலையக தமிழர்களின் தலைவர்களில் ஒருவரான மனோ கணேசன் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் வடக்கு கிழக்குக்கு மட்டும் சுருங்க கடவது என்ற செய்தியை கிளிநொச்சி அரங்கத்தில் சொன்னார். அவர் இவ்வாறு சொன்னபோது தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக உள்ள சிவஞானம் ஸ்ரீதரன், விக்னேஸ்வரன் போன்ற முகங்களும் இருந்தனர். இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழ் வாக்காளர்கள் முதல் தெரிவு வாக்கையும் தென்னிலங்கை வேட்பாளருக்கு இரண்டாவது தெரிவு வாக்கையும் வழங்க கோரும் விக்னேஸ்வரனின் கருத்தையும் மனோ கணேசன் அதே அரங்கத்தில் வைத்து கேள்விக்கு உட்படுத்திக் கொண்டார். ஆரம்பத்தில் இந்த பொது வேட்பாளர் என்ற குதிரையாக தானே ஓட விரும்பி அதற்காக அங்கும் இங்கும் ஓடி யானே இதற்கு தகுதி வாய்ந்த முகம் என்ற வகையில் ஸ்ரீமான் விக்னேஸ்வரன் சுய விளம்பரத்தை தொடுத்து சில நகர்வழி செய்தமை வெளிப்படையான ஒரு விடயம். ஆனால் அவரது அந்த முயற்சிகள் சோடை போகவில்லை. இதனால் தனது முயற்சியில் வெற்றி பெறாத விக்னேஸ்வரன் பின்னர் இந்த பொது வேட்பாளர் என்ற தெரிவுக்கு வேலன் சுவாமியை பரிந்துரைத்தார். அதேபோல அண்மையில் அமெரிக்காவில் காலமான இலங்கையின் முன்னாள் தடகள வீரரையும் பரிந்துரைத்தார். ஆனால் அவையாவும் சரிவராத நிலையில் இப்போது இந்த களத்துக்கு யாழ் பல்கலைக்கழகத்தின் சட்ட பீடத்தின் விரிவுரை குரு ஒருவரின் பெயரை அவர் கையில் எடுப்பதாக தெரிகிறது. ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை இந்த பொது வேட்பாளர் என்ற அடையாளம் அவர்களுக்கு புதிதல்ல. ஏற்கனவே குமார் பொன்னம்பலம் மற்றும் சிவாஜிலிங்கம் ஆகிய குதிரைகள் இந்த களத்தில் ஓடியிருக்கின்றன. எண்ணியல் ரீதியில் இந்த குதிரைகளால் சில ஆயிரங்கள் என்ற வாக்குகளை மட்டும் இந்த களத்தில் எடுக்க முடிந்தது, அவ்வளவுதான். ஆனால் இப்போது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் காவப்படும் போது அது தென்னிலங்கையிலிருந்து எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் களமிறங்கக்கூடிய மூன்று முக்கிய நட்சத்திர வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் சஜித் பிரேமதாசா ஆகியோருடன் இந்த முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் நிற்கக்கூடிய மற்றும் பலர் என்ற அடையாளத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் மீது ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை செலுத்தவே செய்யும். குறிப்பாக தமிழர்களின் பொது வேட்பாளர் வியூகம் ரணிலின் வெற்றிக்கு சாதகமானது என ஒரு தரப்பும், இது அனுரகுமாரவின் வெற்றிக்கு தூவம் போடும் என மறுதரப்பும், ஏன் இது சஜித்தின் வெற்றிக்கான வாக்குகளை பிரித்துக் கொள்ளும் என இன்னொரு தரப்பும் வாத பிரதிவாதங்களை செய்து கொள்கின்றன.
இந்த பொது வேட்பாளர் என்ற காவடியில் பாக்கு நீரிணைக்கு அப்பால் உள்ள இந்திய பெரியனரின் சூட்சுமங்களின் இருப்பதான கதையாடல்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இதற்கிடையே இந்திய பெரியனர் இலங்கையில் வாஞ்சிக்கும் 13ஆம் திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்திக் கொள்ள இந்த தேர்தல் களத்தின் நட்சத்திர வேட்பாளர்களில் ஒருவரான சஜித் பிரேமதாசாவுக்கு சித்தம் இருப்பதாகவும் அதனை அவர் தனது அணியிலுள்ள மனோ கணேசனிடம் வெளிப்படுத்தியதான கதைகள் எல்லாம் வந்தன. இவ்வாறான ஒரு நிலையில் சஜித் பிரேமதாசாக்கு 13ஆம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த சித்தம் இருந்தால் அதனை அவர் மனோ கணேசனின் தூது ஊடாக சொல்லக்கூடாது, மாறாக தமிழ் தேசியத்துக்கான தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கும் தம்மை போன்ற தேசிய முகங்களை அழைத்து சஜித் அதனை கூற வேண்டும் என கடந்த சனியன்று கிழக்கில் வைத்து டெலோவின் கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்த கருத்துக்கு மனோவின் பதிலடியும் வந்தது. சஜித் பிரேமதாசா 13ஆம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த தயாராக இருப்பதாக மனோ கணேசன் கூறிக்கொண்டாலும் சிங்கள மக்களுக்கு ஒரு கதை, தமிழர்களுக்கு ஒரு கதை என சஜித் பல கதைகளை கூறாமல் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் 13ஆம் திருத்தத்தின் முழுமையான நடைமுறை குறித்து பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என கோவிந்தன் கருணாகரன் கூறுகிறார். இந்த நிலையில் இந்த கருத்துக்கு பதிலடி வழங்கிய மனோ கணேசன் முதலில் தமிழ் தேசியவாதிகளாக தம்மை அடையாளப்படுத்தும் முகங்கள் தமக்கிடையில் ஒரு ஒருமைப்பாட்டை உருவாக்கி அந்த ஒருமைப்பாட்டின் பின்னணியில் முக்கிய விடயங்களை அறிவிக்க வேண்டும் எனவும் அதன் பின்னர் தூது போகும் விடயங்கள் குறித்து பார்த்துக் கொள்ளலாம் எனவும் எள்ளல் செய்தார். ஆக மொத்தம் தமிழர் தரப்பில் ஏற்கனவே உள்ள அரசியல் குடுமிப்பிடிகள் போதாதென பொது வேட்பாளர் என்ற அடையாளத்தை மையப்படுத்தியும் புதிய குடுமிப்பிடிகள் தற்போது தீவிரமடைந்தாலும் இந்த குடுமிப்பிடிகளால் தமிழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய அரசியல் லாபம் என்ன என்பதில் இன்னும் குழப்பங்களே நீட்சியுற தலைப்படுகின்றன. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து இந்திய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இந்திய காவல்துறையில் தனக்கென ஒரு தனியிடத்தை கொண்டுள்ள தமிழக காவல்துறை கடந்த வாரம் தனது இணைய வலையமைப்பில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஊடுருவலின் நதி மூலம் ரிஷி மூலத்தை அறிய தீவிரப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை தமிழக காவல்துறையின் முக அடையாள மென்பொருள் செயலித்தளம் இணைய ஊடுருவலுக்கு அதாவது ஹேக் செய்யப்பட்டது. அவ்வாறு ஊடுருவல் செய்யப்பட்ட தளத்திலிருந்து பல தகவல்கள் திருடப்பட்டு டார்க் வெப் எனப்படும் அனைத்துலக சட்டவிரோத இணைய தளத்தில் அவை விற்பனைக்காக பதிவேற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இவ்வாறு ஒரு சைபர் அட்டாக் எனப்படும் இணைய ஊடுருவல் தாக்குதல் தமிழக காவல்துறையில் இடம்பெற்றதை ஒப்புக்கொண்ட காவல்துறையின் தலைமை இயக்குநரகம் இந்த தாக்குதலை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் தமிழக காவல்துறையின் குற்றவியல் மற்றும் குற்றவாளிகளை மோப்பம் பிடிக்கும் வலையமைப்பும் இதே போன்ற ஒரு ஊடுருவலுக்குள்ளானது. இப்போது மீண்டும் ஒரு முறை தமிழக காவல்துறை இணைய ஊடுருவலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. இந்த முறை தமிழகம் முழுவதும் 46,000க்கும் மேற்பட்ட காவலர்களால் பயன்படுத்தப்படும் முக அடையாள மென்பொருள் செயலி தளம் ஊடுருவப்பட்டதாக தெரிகின்றது. இந்த ஊடுருவல் மூலம் IPS இல்லையென்றால் இந்தியன் போலீஸ் சர்வீஸ் எனப்படும் இந்திய காவல்துறை சேவையைச் சேர்ந்த 62 உயர் அதிகாரிகள் உட்பட 54,000க்கும் மேற்பட்ட காவலர்களின் அதிகாரப்பூர்வ விவரங்கள் திருடப்பட்டு டார்க் வெப் எனப்படும் அனைத்துலக சட்டவிரோத இணைய விற்பனை தளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. வலரி என்ற குழு இந்த சைபர் அட்டாக்குக்கு பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், சீன தலைவர் ஜி ஜின்பிங் மேற்கொள்ளும் சமகால ஐரோப்பிய பயணம் உற்றுநோக்கலை உருவாக்கியுள்ளது. பிரான்ஸ், செர்பியா மற்றும் ஹங்கேரி ஆகிய நாடுகளுக்கு பயணத்தை மேற்கொள்ளும் ஜி ஜின்பிங் நேற்று பிரான்சை வந்தடைந்தார். உலகில் பொருளாதாரம் மற்றும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் தீவிரமடைந்துள்ள நிலையிலும் சீன அமெரிக்க போட்டி தொடரும் பின்னணியிலும் 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதன்முறையாக சீன அரசு தலைவர் ஐரோப்பாவுக்குள் மறுபிரவேசம் செய்துள்ளார். உக்ரேனிய போரின் கொதிநிலை, ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சீனாவுக்கு ஏற்பட்டுள்ள வணிக பதற்றங்கள் தீவிரமடைந்துள்ள பின்னணியில் பிரான்சுக்கு வந்த சீன தலைவர் பிரான்சுடனான சீனாவின் உறவுகள் அனைத்துலக சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு விடயம் எனவும் குறிப்பிட்டார். இன்று அவர் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரோனுடன் பேச்சுக்களை நடத்துகின்றார். இந்த பேச்சுக்களின் போது சீனாவுடன் பிரான்சுக்குள்ள வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கவும், உக்ரேனிய போரில் ரஷ்யா மீது சீனா தனது செல்வாக்கை செலுத்தி போரை நிறுத்த உதவ வேண்டும் என்ற கோரிக்கை உட்பட்ட சில விடயங்கள் அலசப்பட உள்ளதாக தெரிகின்றது. பிரான்சில் இடம்பெறும் இந்த பேச்சுக்களின் போது ஐரோப்பிய ஆணையகத்தின் தலைவர் உர்சுலா ஒண்டர் லேயனும் பங்கெடுக்கின்றார். பிரான்ஸ் தனது விவசாய ஏற்றுமதிகளுக்கு சீனாவில் ஒரு பெரிய சந்தையை திறப்பதில் முன்னேற்றம் காண்பதற்கு தலைப்படும் நிலையில் இந்த பயணத்தின் பின்னணியில் 50 ஏர்பஸ் விமானங்களுக்கான கொள்வனவு கட்டளையை சீன தலைவர் அறிவிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை செர்பியாவுக்கும் ஹங்கேரிக்கும் பயணமாவதற்கு முன்னர் பிரெஞ்சு அரசு தலைவரின் தாய்வழி பாட்டியின் புறப்படமாக இருக்கும் பிரனே மலைப்பகுதிக்கு சீன தலைவரை பிரெஞ்சு அரசு தலைவர் அழைத்துச் செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இஸ்ரேல் தனது நாட்டில் கட்டாரை தளமாக கொண்ட அல் ஜசீரா தொலைக்காட்சியை மூடியுள்ளது. நேற்று அல் ஜசீராவின் ஒளிபரப்பு உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அத்துடன் இஸ்ரேலில் பணியாற்றும் அல் ஜசீராவின் நிருபர்களை வெளியேறுமாறும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. இஸ்ரேலில் தற்போது அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கும் அதன் இணையதளத்திற்கும் முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. அல் ஜசீரா இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவித்ததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறிப்பிடுகின்றார். ஆனால் இஸ்ரேலின் இந்த எதேச்சாதிகாரமான முடிவு மக்கள் தகவல்களை பெறும் மனித உரிமையை மீறுவதாக அல் ஜசீரா குற்றம் சாட்டியுள்ளது. ஊடகர்களை கொலை செய்வது, அவர்களை கைது செய்வதன் மூலம் இஸ்ரேல் தனது குற்றங்களை மறைக்க முயன்றாலும் தனது ஊடக பணியை இஸ்ரேலால் தடுக்க முடியாதென குறிப்பிடும் அல் ஜசீரா, காசா மீதான போர் ஆரம்பித்ததிலிருந்து 140க்கும் மேற்பட்ட பலஸ்தீன ஊடகர்கள் உண்மையை வெளியிடும் பணிக்காக தமது உயிர்களை தியாகம் செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலில் இயங்கிக் கொள்ளும் வெளிநாட்டு ஊடக வலையமைப்புகளை தற்காலிகமாக மூட உத்தரவிடும் வகையில் இஸ்ரேல் புதியதொரு சட்டத்தை அண்மையில் உருவாக்கியிருந்தது. இந்த புதிய சட்டத்தின் மூலமாக தற்போது அல் ஜசீரா மூடப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டமானது காசா போர் குறித்த அனைத்துலக ஊடக செய்திகளின் தொலைநோக்கில் தாக்கங்களை ஏற்படுத்தலாம் என மனித உரிமை குழுக்கள் விமர்சித்துள்ளன.
அல் ஜசீராவின் ஊடக சேவை இஸ்ரேலில் மூடப்பட்டமைக்கு ஐக்கிய நாடுகள் சபை கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் இயங்கும் வெளிநாட்டு செய்தியாளர் சங்கமும் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையை ஜனநாயகத்துக்கான ஒரு இருண்ட நாள் என்றும் சுதந்திரமான ஊடகத்துக்கு கிட்டிய அடி என்றும் விமர்சித்துள்ளது. அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமை கண்காணிப்பகம் இஸ்ரேலின் இந்த முடிவை ஊடக சுதந்திரத்தின் மீதான தாக்குதல் எனவும் விமர்சித்துள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் Seithi Veechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.